ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் தியான வசனம் எண்ணிக்கை அதிகாரம் 11 இறைவசனம் 23. ஆண்டவர் மோசேயிடம், ஆண்டவரின் கை குறுகிவிட்டதா? இப்போது எனது வார்த்தையின்படியே உங்களுக்கு நடக்குமா இல்லையா என்று பார் என்றார். நாம் தியானிப்போமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை, தந்தையாம் கடவுளின் அன்பும் கிறிஸ்து இயேசுவின் அருளும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து ஆண்டவர் வாக்களித்த கானான் நாட்டிற்கு நடத்தி சென்ற வேளையில் அவர்கள் மோசேயிடம் இறைச்சிக்காக அழுது புலம்பினார்கள். மோசே ஆண்டவரிடம், இம்மக்கள் அனைவருக்கும் கொடுக்க வேண்டிய இறைச்சிக்கு நான் எங்கு போவேன் என்று முறையிட்டார். ஆண்டவரும் அவர்களுக்கு திகட்டி போகும் அளவுக்கு இறைச்சி தருவதாக கூறினார். ஆனால் மோசே ஆண்டவரிடம், காலாட்படையினரே 6 லட்சம் பேர் இருக்கின்றனர். அவர்களுக்கு போதுமானதாய் இருக்க ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அடிக்கப்படுமா? அல்லது கடலின் மீன்கள் எல்லாம் அவர்களுக்கு பிடித்து சேர்க்கப்படுமா என்று கேட்டார். ஆண்டவர் மோசேயிடம், ஆண்டவரின் கை குறுகிவிட்டதா? எனது வார்த்தையின்படியே உங்களுக்கு நடக்குமா இல்லையா என்று பார் என்று சொல்லி அவர்களுக்கு திகட்டி போகும் அளவுக்கு இறைச்சி கொடுத்தார். மோசே எகிப்திலேயே ஆண்டவரின் கைவன்மையை கண்டவர். கோலை பாம்பாக மாற்றியவர், தண்ணீரை இரத்தமாய் மாற்றியவர், செங்கடலை இரண்டாக பிளந்தவர் என பல அடையாளங்களை நிகழ்த்தி காட்டியவர். இருந்தாலும் அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதே போல புதிய ஏற்பாட்டிலும் இயேசுவோடு இருந்த அவருடைய சீடர்களும் அவருடைய வல்லமையை நன்கு அறிந்திருந்தும் மக்களுக்கு உணவு கொடுக்க பந்தியமரச் சொன்னபோது 5 அப்பங்களும் 2 மீன்களுமே உள்ளது என்று தனது சுயத்தில் இயேசுவிடம் தெரிவித்தனர். ஆனால் இயேசு அதை பலுகச் செய்து வயிறார அவர்களுக்கு உணவளித்து மீதமும் எடுக்க வைத்தார். ஆம், அன்புக்குரியவர்களே, நாமும் நம் கடந்த கால வாழ்க்கையில் பல்வேறு அற்புதங்களை நாம் கண்டிருந்தும் இக்கால பாடுகளை நினைத்து பரிதவிக்கின்றோம். இயேசு நம்முடன் இருக்கிறார், நமக்காக அவர் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து பலவீனப்படுகிறோம். இயேசுவை விட்டு தூரப்போகிறோம்.
சாத்தான் நமக்காக வைத்த கண்ணியில் அகப்பட்டு கொள்கிறோம். மாறாக அவர் நம்முடைய கடந்த கால வாழ்க்கையில் அவர் செய்த வல்லமை மிக்க செயல்களை நினைத்து அவருக்கு நன்றி சொல்வோம். அவரை ஏற்றி போற்றுவோம். மலைபோல் இருக்கிற துன்பம் பனி போல உருகிவிடும். ஏனெனில் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். நீட்ட முடியாதவாறு அவர் கை குறுகிவிடவில்லை. நமக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு இதுவரை செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் இனிமேலும் செய்ய போகிற அனைத்து வியத்தகு செயல்களுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகிறோம். இக்கால பாடுகள் எங்களை நெருக்கி விடாமல் உமது வார்த்தை என்ற மன்னாவை உண்டு எங்கள் வாழ்வில் நிறைவடைய போதித்து வழிநடத்துவீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் மகிமையின் நாளாக அமையட்டும். Praise the Lord.